கன்னி ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்மளுடைய தலையெழுத்து மாறுறதே நம்ம தூங்குற திசையை வச்சுதான். நம்ம நம்பினவங்க நம்மளை ஏமாத்திட்டாங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, ஆனா நம்ம நம்மளே தவறு செஞ்சுக்கிட்டோம், அதுக்கான தண்டனைய தினமும் நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம படுக்கையிலிருந்தே. ஸோ நீங்க கன்னி ராசி அன்பர்கள் அப்படின்னா உங்களுக்கு ஒரே ஒரு திசை, அந்த திசையில தலை வைத்து நீங்க படுத்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை முழுக்க உங்களால பணம் சம்பாதிக்க முடியும், ஒரு கௌரவம் கிடைக்கும், நீங்க வேண்டியது எல்லாமே கிடைக்குங்க. இந்த வீடியோ பாக்குறதாலதான் நாளைய விடியல் உங்க வாசலுக்கு வெளியவே நிக்கிற அந்த கோடீஸ்வர வாழ்க்கைய நீங்க உள்ளே அழைக்கிறதுக்கு ஒரு நேரமாக இருக்க போகுதுங்க. இந்த பதிவு கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னி ராசி படுக்கையறையும் நீங்க தலை வைத்து படுப்பதும் வீடுகள்ல வாஸ்து குறைபாடு இல்லாம வாழ்வதற்கான ஒரு நல்ல விஷயங்களை உங்களோடு இப்ப நான் சொல்ல போறேங்க. பொதுவா பனிரெண்டு ராசி மண்டலத்துல ஆறாவது ராசி இந்த கன்னி ராசியா இருக்கு. பொதுவா கன்னி ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சிக்கலை தீர்க்கக்கூடிய ஒரு சாமானியர்கள், சிரிக்க கூட ஒரு சிந்திக்க வைப்பாங்க. அவங்க சிரிக்கிறாங்க அப்படின்னா அதுல ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்றத சிந்திக்க வைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு நகைச்சுவைக்கு ஒரு உடனே சிரிப்பாங்க. இவங்க பேசுறது வந்து யாருக்குமே அதிகமா கேட்கவே கேட்காது. யாராவது பேசுனா கூட இவங்க அதிகமா பேசாம அமைதியாகவே இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஆதாயம் இருந்தா மட்டும்தான் ஒரு பேச்சு வாயை திறப்பாங்க. மற்றபடி அவங்கள கண்டுபிடிக்கிறதே ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க வேற யாராவது ஒருத்தவங்க இவங்களை தூண்டி விட்டா மட்டும்தான் இவங்களுக்கு கோவமே வரும். மற்ற நேரத்துல ரொம்ப சாந்தமா இருப்பாங்க. உண்மையிலேயே வந்து இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கார் ஓட்டுறது, வண்டி வாகனம் ஓட்டுறதுலாம் வந்து ரொம்பவே ஆர்வம் அதிகமாகவே இருக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு. கன்னிராசியில இருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பு அதிகமாகவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பிரச்சனையெல்லாம் வந்து ஒரு எந்திரம் மாதிரி எடுத்துக்குவாங்க இவங்க. குறிப்பிட்ட பிரச்சனையை தீர்க்கிறது அப்படின்றதுதான். ஒரு விஷயத்த அறிந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணி அதுல இருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நிறைய பேருடைய சிக்கல்கள் எல்லாத்தையுமே வந்து தீர்த்து வைக்கிறதுல கூட இவங்க வல்லவர்களா கூட இருக்காங்க கன்னிராசி அன்பர்கள். கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு மூணு வழி இருக்கு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. முதல் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான வழி, அடுத்தது பிரச்சனையை எப்படி ஒதுக்கி வச்சுட்டு போறது அப்படின்றது, மூணாவது அந்த பிரச்சனையை ஏத்துக்கிட்டே வாழ்றது.
பல நேரத்துல இப்படிதான் இருக்காங்க கன்னிராசி அன்பர்கள். இப்போ கன்னிராசி அன்பர்கள் கிட்ட ஒரே ஒரு தீர்ப்பு வருது அப்படின்னா ஒரு விஷயத்த நல்லா அலசி ஆராய்ஞ்சி அந்த பிரச்சனையில சம்பந்தப்பட்டவங்களை வந்து ஏத்துக்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பையே வழங்குறவங்களாதான் இருப்பாங்க. கற்பனை வளம் அதிகமாகவே இருக்கும். எப்பயுமே வந்து எதையாவது ஒண்ணு புதுசா யோசிச்சுக்கிட்டே சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. மற்ற ராசிகளோடு ஒப்பிடும் பொழுது இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் புதிய கருத்துக்கள், புதிய எண்ணங்கள், சக ஊழியர்களையும் போட்டியாளர்களையும் ஒரு ஜெயிக்கக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. எந்த சூழ்நிலையிலும் ஒரு நிதானம் இழக்காதவர்கள். ஒரு சில சமயம் கோவப்படும் போது அவங்கள சமாளிக்கிறது ரொம்ப ரொம்ப கடினம். எந்த நேரத்துல எப்படி இருப்பாங்க அப்படின்னு கணிக்கவே முடியாம போயிடும். கூர்மையான உணர்வு அதிகமாகவே இருக்கும். இவங்களுடைய சாதனைகள் பொறுத்த வரைக்கும் இதயத்துக்கு நெருக்கமான விஷயங்கள், இவங்க வெற்றி பெறணும் அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருப்பாங்க. பேச்சும் செயலும் முன்னுக்கு முன்னுக்கு பின் முரணாகவே இருக்கும். உணர்ச்சி வசத்தை வெளியே காட்டவே காட்ட மாட்டாங்க. மத்தவங்களோடு அணுகக்கூடிய திறன் இவங்களுக்கு கை வந்த கலை. எப்படி பேசணும், எப்படி காரியத்தை சாதிக்கணும் அப்படின்றதுல இவங்க கட்டிக்காரர்கள். நூறுக்கு ஒரு தொண்ணூறு மார்க் இவங்களுக்கு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு நல்லவங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்களுடைய தோற்றத்தை வச்சு நம்ம வந்து எடை போடவே முடியாதுங்க கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும். கன்னிராசி அன்பர்கள் ரொம்ப ரொம்ப நல்லவங்க அப்படின்னு தான் சொல்லணும். மத்தவங்களை வந்து கெடுக்கணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். அதே போல இவங்களை இந்த கன்னிராசி அன்பர்களை ஆட்டி வைக்கிறது ஒரு ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இவங்களை ஈஸியா வந்து ஏமாத்திடுவாங்க, ஒரு அன்பை காட்டி ஏமாத்திடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சாஃப்ட்னஸா இருக்கவங்களா கூட இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. எதிர்பாராத வகையில ஒரு பணம் இவங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா அதை ஊதாரித்தனமா செலவு பண்ணாம சிக்கனமா செலவு பண்ற குணம் இயற்கையாகவே இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கு. அதே போல சுயமரியாதை இருந்தா அதை வெளியே காமிச்சிக்கவே மாட்டாங்க. அடுத்தவங்களுடைய தயவை எதிர்பார்க்காம இருக்கிறவங்க தான் இந்த கன்னிராசி அன்பர்கள். எந்த ஒரு வேலையா இருந்தாலுமே அதுல சொந்த முயற்சி, ஒரு சொந்த முத்திரையை பதிப்பாங்க. அவங்களுக்கு தனித்துவ அடையாளம் வெளியே தெரியணும். அதே போல கன்னிராசியில இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப பொறுப்பு மிக்கவர்கள். இவங்களை பத்தி அதிகமா சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஒழுக்கம், ஒரு திட்டமிட்டு வாழணும், ஒழுக்கத்தோட இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இந்த கன்னிராசி அன்பர்கள். இவங்க வந்து சின்ன வயசுல அதிகமா பொருளாதார சிக்கல்கள் சந்திச்சிருப்பாங்க. அதை மைண்ட்ல வச்சு இவங்க வாழ்க்கையில வந்து கண்டிப்பா ஒரு நல்ல நிலைமைக்கு வருவாங்க இருபது இருபத்தஞ்சு வயசு தாண்டினதுக்கு அப்புறமா. இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில எல்லா சவால்களையும் ஏற்பாங்க.
இவங்கள அண்ணன் தம்பி யார் இருந்தாலும் அவங்க எல்லார விட இந்த கன்னிராசி அன்பர்கள் புத்திசாலிகளாகவே இருப்பாங்க. இவங்களுடைய ஆசைக்கு அளவே கிடையாது. வாழ்க்கையில எல்லாமே வேணும், மத்தவங்களை விட நம்ம வந்து சிறப்பா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. குற்றம் காணும் குணம் ஒரு எழுபது சதவீதம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்குங்க. இப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுடைய படுக்கை அறை எப்படி இருக்கணுங்க? பொதுவா படுக்கை அறையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கன்னிராசி அன்பர்களுக்கு நான்காம் இடம் குடும்ப உறுப்பினர்கள் தங்கும் இடம், ஐந்தாம் இடம் தான் ஆசா பாசங்கள் வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு இடம். அதனால தினமும் இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அரச மரத்துக்கு தண்ணீர் ஊற்றுறது உங்க வாழ்க்கைக்கு ஒரு வெற்றியை கொண்டு வந்து கொடுக்குங்க. ஐந்தாம் இடம் சனியினுடைய வீடா இருக்கிறதால சனி தோஷம் உங்களுக்கு விலகும். குடும்பத்துல செல்வம் செல்வாக்கு எல்லாமே பெருகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. உங்க வீட்டு முன்பக்க வாசல்ல கேட்டின் உயரம் அகலத்தை விட ரெண்டு மடங்கு இருக்கணும். அதிர்ஷ்ட செடின்னு சொல்லக்கூடிய ஒரு மரகத பச்சை நிறத்துல செடி, ஆனா செல்வத்தை ஏற்கக்கூடிய ஒரு செடி. இந்த செடியை உங்க வீட்டு முன்பக்க கதவு கரையில வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மூணு அடிக்கு மேல அது வளர வைக்க வேண்டாம். அது மாதிரி இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. இயற்கையான சூரிய ஒளி உங்க வீட்டுக்குள்ள வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு தகுந்த மாதிரி ஜன்னல் திறப்புகள் இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது உங்க வீட்டுல ஒரு சிறப்பான மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்கும். வீட்டின் அறைகள் எப்படி இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய படுக்கை அறைக்கு அருகிலே இருக்கக்கூடிய குளியலறை, இந்த கதவை வந்து நீங்க இரவுல மூடிடுங்க. பொதுவா இரவு நேரத்துல வந்து டாய்லெட் பாத்ரூம் யூஸ் பண்ணாம இருக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம வந்து இந்த லெட்டின் பாத்ரூம் இல்லாத தனியா வீட்டுக்கு வெளியே இருக்கிற மாதிரி ரூம்குள்ள அட்டாச்சு இல்லாம இருக்கிற மாதிரி பயன்படுத்துறது கன்னிராசி என்பவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி இருக்கும் பொழுதுதான் உங்க வாழ்க்கையில உங்களால மேல் நோக்கி வர முடியுங்க. உங்களுடைய ஐந்தாம் இடத்திற்கும் பன்னிரெண்டாம் இடத்துக்கும் கேதுவின் நட்சத்திரம் வர்றதால உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டிலும் கேதுவின் நட்சத்திரம் வருது. சோ உங்களுக்கு எட்டாம் வீட்டிலும் கேதுவின் நட்சத்திரம் இருக்கு. நாலு எட்டு பன்னிரெண்டு என்கிற வகையில கன்னிராசி அன்பர்களுக்கு நான்காம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் எப்பயுமே வீட்டுல வந்து ஒரு வாஸ்து குறைபாடுகள் கன்னிராசி அன்பர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். கழிவு நீர் வெளியேறக்கூடிய இடத்துல ஒரு கவனம் இருந்துகிட்டே இருக்கணும். வீட்டுல இருந்து அகற்ற வேண்டியதை வீட்டுல இருந்து கட்டாயம் அகற்றிடணும். அதனால கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வீட்டினுடைய அறைகள் பளிச்சுன்னு இருக்கணும். ஒரு சின்ன அறைகளா இருந்தா ஆஹ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி படுக்கணும். இருந்தாலுமே வந்து அந்த இடத்துல எல்லாத்தையும் போட்டு அடைச்சி வைக்காம வேணும் அப்படின்ற பொருளை மட்டும் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் குறுகிய அறையை விட ஒரு பெரிய அறையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தூங்குவது நீங்க மேற்கு திசையை நோக்கி தூங்குனீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில வெற்றி உங்களுக்கு உண்டாகும். வடக்கு திசையை சுத்தமா நீங்க வச்சுக்கணுங்க. உங்க வாழ்க்கைய பொறுத்த அளவுக்கு இந்த கன்னிராசி அன்பர்களே உங்களுக்கு படுக்கை அறைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பெரும்பாலும் கிழக்கு திசையில தலை வைத்து படுக்கிறது நல்லது. குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறவங்க தெற்கு திசை தலை வைத்து படுத்தால் நன்மைகள் உங்களுக்கு உண்டாகுங்க. பொதுவாகவே உங்களுடைய படுக்கை அறையில இருக்கக்கூடிய கட்டில்கள் கட்டில்கள் ஆடவே கூடாதுங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு கட்டில்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். பெரும்பாலும் இரும்பு கட்டில்ல படுக்கிறத முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. இரும்பு கட்டில் அவாய்ட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய கட்டில் கால்கள்ல ஒரு காப்பர் கம்பிகள் வச்சு சுத்தி வச்சுட்டீங்க அப்படின்னா எதிர்மறை ஆற்றல்களை இரவு நேரத்துல முழுவதுமா அது இழுத்துக்கும். உடல் மற்றும் உள்ளத்தை புத்துணர்வா வச்சுக்கிறதுக்கு அற்புதமான இடம் ஒரு படுக்கை அறை தாங்க. படுக்கை அறையை பொறுத்த வரைக்கும் இரண்டு பெட்டுகள் இருக்கக்கூடாது. ஒரே படுக்கை அறையில ஒரே ஒரு பெட்டு தான் இருக்கணும். அதே போல பயனற்ற பொருட்கள், குப்பை கூலங்கள், பழைய கம்ப்யூட்டர் பொருட்கள், இதெல்லாம் வந்து அந்த எலக்ட்ரிக் சாமான்கள்லாம் இருக்கக்கூடாது. அது எல்லாம் வந்து ஒரு நெருப்பை ஈர்க்கிற சக்தி மாதிரி. ஸோ அதெல்லாம் நீங்க வந்து உங்களுடைய கட்டல் கடியில போட்டு வைக்காம இருங்க. ஒரு மனமுள்ளதாக உங்களுடைய படுக்கை அறை இருந்தா உங்களுக்கு நீண்ட ஆயுள் உருவாகுங்க. ஆயுள் மட்டும் இல்ல, உங்களுக்கு பண விரயங்களும் தடுக்கிறதுக்கு இந்த சுத்தம் உங்களுக்கு பயன்படும். ஒவ்வொருத்தருமே வந்து என்ன பண்றாங்க, சாதாரண ஏழையிலிருந்து ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் சம்பாதிக்கிறவங்கள இருந்து ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கிற போகிறவங்க ஒரு ஒருவருமே இரவுல நல்ல நேரத்துல உறங்கி நல்ல நேரத்துல விழித்து அவங்களுக்கு உற்சாகமாக புத்துணர்ச்சியோட ஒரு உடம்ப ரெஃப்ரெஷ்ஷா வச்சுக்கணும், ஒரு ரீசார்ஜ் பண்றதுக்கான ஒரு இடம் தான் இந்த ஒரு பெட்ரூம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அது இரவு நேரம் படுக்கையறை. பெரும்பாலும் படுக்கறையில நிறைய வேஸ்ட் சாமான்கள் இல்ல பொருட்கள் வைக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க கன்னிராசி அன்பர்களே. ஒரு வீட்டுல போட்டுக்கிற சப்பல் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு வந்து படுக்கை அறைக்கு கீழே நீங்க வைக்கக்கூடாது. சரியான நேரத்துல தூங்கணும். சிறப்பாக உழைத்து சிறப்பான இடத்துக்கு வர்றதுக்கு வாழ்க்கை முறையும் நமக்கு சிறப்பாக இருக்கணும், மன நிம்மதியாக இருக்கணும். அப்போ படுக்கை அறையில நீங்க சரியான நேரத்துக்கு போயிட்டு படுக்கணும். இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கூடாத பொருட்களை நீங்க உங்களுடைய பெட்ரூம் கடியில வச்சிருந்தீங்க, உங்களுடைய கட்டல் கடியில வச்சிருந்தீங்கன்னா தேவையில்லாத எதிர்மறை ஆற்றல்கள் உங்க வாழ்க்கையில அதிகமாகி கெட்ட கனவுகள், பிரச்சனைகள் வர்றது மாதிரி சூழ்நிலை இருக்கும். பொதுவா வீட்டினுடைய அமைப்புகள், பழைய செய்தித்தாள்கள், உடைந்த வாட்சிகள், இல்ல பழைய பேனாக்கள், இல்ல அழகு சாதன பொருட்களை படுக்கை அறையில நீங்க வைக்கக்கூடாது. நீண்ட நாட்களாக ஒரு பயன்படுத்தாம இருக்கக்கூடிய ஒரு சாமான்கள் இதெல்லாம் கூட நீங்க வைக்காதீங்க. மிக பழமையான பொருட்கள் படுக்கை அறையில இருக்கிறது தவறு. அது நெகட்டிவ் எனர்ஜி நமக்கு உண்டாக்கும். இதை வந்து அப்புறப்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுடைய இறுக்கமான ஒரு உணர்வுல இருந்து நீங்க வெளியே வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளும் வழிமுறைகளும் உங்களுக்கு கிடைக்கும். அது நீங்களே வந்து கண்கூடா பார்க்கலாம். உங்க வீட்டுல தலைவாச கத கதவு எப்பொழுதுமே ஒரு பிரச்சனையா இருக்கும். தலைவாச கதவுல நம்ம மூடும் பொழுதும் திறக்கும் பொழுதும் சத்தம் வரவே கூடாது. மூடும் போதும் கீழும்புறமாக உரசும்படியும் ஒரு பக்கம் இடிக்கும்படியும் இருக்கவே கூடாது கன்னிராசி அன்பர்களின் வாசல். அப்படி இருந்தா நீங்க நிறைய கஷ்டத்துல சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். பொதுவா உங்களுடைய ராசிலையும் சரி உங்களுடைய ஜாதகத்திலுமே சரி கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வீடுகள்ல ஒரு மகிழ்ச்சியான முறையில தூக்கம் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த மகிழ்ச்சிக்கு உங்களுக்கு தென்கிழக்கு தென்மேற்கு முறை மூலையில நல்ல வண்ணங்கள், சிறிய அலங்காரங்கள் நீங்க பண்ணி வைக்கலாம். கன்னி பெண்கள் இந்த நடைமுறையை நீங்க வந்து வழிபடுத்துறீங்க அப்படின்னா ரொம்பவே உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். நிறைய கன்னிராசி அன்பர்கள் வந்து அவங்களுடைய மனத்தடைகளை விரும்பவே மாட்டீங்க. அப்போ உங்களுடைய வீட்டின் வடகிழக்கு மூலையை நீங்க சுத்தமா வச்சிருங்க. இது மாதிரிலாம் பண்ணும் பொழுது உங்க வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல வெற்றி வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த பதிவு வந்து கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். இதை நீங்க பின்பற்றுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்க கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, மன நிம்மதி எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாகும். நீங்க வேண்டியது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. கன்னிராசி அன்பர்களே, மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா அந்த புண்ணியம் உங்களை வந்து சேருங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.